அனைவருக்கும் வணக்கம். Welcome to KRISHOBA ACADEMY. KRISHOBA அகாடமியிலிருந்து உங்கள் கணேசன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம அறநூல்கள் தொடர்பான செய்திகளில் நாலடியார் என்னங்கிறத பார்த்துடலாம். ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சதுதான். சார் வந்து பார்த்தீங்கன்னா 2026 குரூப் 4க்கு ஒரு ஷெட்யூல், அந்த நம்ம பேட்ச் பேர் பார்த்தீங்கன்னா என் அடையாளம். அந்த ஷெட்யூலில் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் 1ல் யூனிட் 7 தொடர்பான செய்திகள்லாம் அறநூல்கள் என்னென்னு கொடுத்துருப்பாங்க. அறநூல்களில் ஒரு 9 ஹெட்டிங் இருக்குது. அதில் நாலடியார் என்னங்கிறத நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம். இது டார்கெட் 1 இலக்கணம் வந்து ராஜு சார் வந்து ஹேண்டில் பண்ண போகிறாங்க. நம்மளும் டைம் இருந்தால் நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இந்த வீடியோ பதிவுகள்லாம் கொடுக்க போகிறோம். அறநூல்கள் இதில் நாலடியார் தெரியும் முன்பு 18 மேல்கணக்கு நூல்னா என்ன, 18 கீழ்கணக்கு நூல்கள்னா என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். சங்க நூல்கள் அப்படின்னா 18 மேல்கணக்கு நூல்கள் தான் சங்க நூல்கள் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ 18 மேல்கணக்கு நூல்களில் என்னென்ன நூல்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10 பாட்டு 8 தொகை. இதை ரெண்டும் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், 18 மேல்கணக்கு நூல்கள் அல்லது சங்க நூல்கள்னு சொல்லுவோம். 10 பாட்டில் உங்களுக்கு தெரிஞ்சது தான் திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுவானாற்றுப்படை, பெரும்பானாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, காஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். இந்த 10 நூலும் 10 பாட்டில் இருக்கும். 8 தொகையில் அகநானூறு, புறநானூறு, கலித்தொகை, இந்த 8 நூல்களும் 8 தொகை நூல்களாகும். இப்போ 10 பாட்டில் 10 நூல், 8 தொகையில் 8 நூல், இந்த மொத்தம் 18 நூல்கள் தான் மேல்கணக்கு நூல்கள் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ கீழ்கணக்கு நூல்கள்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சங்கம் மருவிய கால இலக்கியம் தான் கீழ்கணக்கு நூல்கள். அதாவது சங்ககாலம் முடிவுற தருவாயில சங்கம் மருவிய கால இலக்கியம் தான் அறநூல்கள் அல்லது கீழ்கணக்கு நூல்கள் என்று அழைக்கப்படுகிறது. அப்ப சங்கம் மருவிய காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிபி 3ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 6ஆம் நூற்றாண்டு வரை சங்கம் மருவிய காலம். இந்த காலத்துல தோன்றிய இலக்கியங்கள் தான் இருண்ட கால இலக்கியம் என்று அழைக்கப்படுகிறது. சங்கம் மருவிய கால நூல்களை கீழ்கணக்கு என கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரு பாட்டியல். இது ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது சங்கம் மருவிய கால நூல்களை கீழ்கணக்கு என கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரு பாட்டியலாகும். 18 கீழ்கணக்கு நூல்கள் அனைத்தும் எதனால் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா வெண்பா பாவகையால் ஆனது 18 கீழ்கணக்கு நூல்கள் அனைத்தும். சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு 18 கீழ்கணக்கு என வழங்கப்படுகிறது. இந்த தொகுப்புலையும் பார்த்தீங்கன்னா 18 நூல்கள் உள்ளன. இதுல 18 அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா 18 என பொருள்படும். இது ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ்ல 18 என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. 18னா 18 என பொருள்படும். 18 கீழ்கணக்கு நூல்கள், அந்த 18 நூல்கள்ல பெரும்பாலானவை அறநூல்கள். அதில் அறநூல் என்ன, புறநூல் என்ன, அகம்புறம் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். அறநூல்கள் இதுல 18 நூல்கள்ல அறநூல்கள் அல்லது நீதி நூல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அதுல அறநூல்கள் பார்த்தீங்கன்னா 11 நூல்கள் உள்ளன. நாலடியார் சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது. நான்மணிக்கடிகை இயற்றியவர் விளம்பிநாகனார். இன்னா 40 கபிலர், இனியவை 40 பூதஞ்சேந்தனார் இயற்றினார். திரிகடுகம் மருந்தால் பெயர் பெற்ற நூல் நல்லாதனார். ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார், பழமொழி முன்றுறை அரையனார், சிறுபஞ்ச மூலம் காரியாசான், ஏலாதி கனிமேதாவியார். திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார், மதுரை கூடலூர் கிழாரால் இயற்றப்பட்டது. இந்த கேள்வியும் கேட்டிருக்காங்க. 18 கீழ்கணக்கு நூல்கள் அறநூல்கள் மொத்தம் எத்தனைனா 11ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அகநூல்கள் வந்து 6 அகநூல்கள் உள்ளன. அதுல ஐந்திணை 50, திணைமொழி 50, ஐந்திணை 70, திணைமாலை 150, கைநிலை காறு 40. இது வந்து இந்த 6 நூல்களும் அகநூல்கள் ஆகும். புறநூல் 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒரே ஒரு புறநூல் உள்ளது. அது வந்து களவழி 40. அதை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பொய்கையார். அப்போ 18 மேல்கணக்குனா என்ன, 18 கீழ்கணக்குல எத்தனை நூல்கள் வந்து அறநூல்கள், அதே மாதிரி அகநூல்கள் 6, புறநூல் 1, அது களவழி 40, இயற்றியவர் பொய்கையார். இப்போ நம்மளுக்கு ஒரு ஐடியா 18 மேல்கணக்கு கீழ்கணக்குன்னு தெரிஞ்சிருக்கும். அடுத்தது நாலடியார். இதெல்லாம் நீங்கள் ஜஸ்ட் கேட்டிங்கனாவே உங்களுக்கு ஞாபகம் வர மாதிரி தான் நாங்கள் இப்போல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். நாலடியார் இது வந்து சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல் தான் நாலடியார். நாலடியாரின் பா வகை வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா வகையை சார்ந்தது. நாலடியார் எந்த வகை நூல்களில் ஒன்று அப்படின்னு அடிக்கடி கேட்டிருக்காங்க. நாலடியார் வந்து பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார். இதுல எத்தனை வெண்பாக்களால் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா 400 வெண்பாக்களால் ஆனது நாலடியார். இதனுடைய வேறு பெயர்கள் என்னென்ன? நாலடியாரின் வேறு பெயர் நாலடி 400, வேளாண் வேதம், திருக்குறளின் விளக்கம், குட்டி திருக்குறள் என்றெல்லாம் அழைக்கப்படும் நூல் நாலடியார். திருக்குறளை போன்று இதுல வந்து முப்பால் பகுப்பு உள்ளது. அது என்னன்னு பாருங்க. அறம், பொருள், இன்பம் எனும் முப்பால் பகுப்பை கொண்டது நாலடியார். இந்நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற தொடர் மூலம் அறியலாம். இந்த வரியை கொடுத்துட்டு இதுல நாள் என்றால் என்ன, இரண்டு என்றால் என்னன்னு கேட்டிருக்காங்க. நாலுன்னா நாலடியாரை குறிக்கும், இரண்டுன்னா உங்களுக்கு திருக்குறளை குறிக்கும். இதுவும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அடுத்த ஒன்று பாருங்க. இதுல நாலடியார்ல புது புக்கு பழைய புக்கு, இதுல சில வரிகளை வந்து நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும். முக்கியமான வரிகள். வைப்புலி கோட்படா வாய்த்தீயிர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் எச்சம் எனவொருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்று அல்லபெற. இது வந்து உங்களுக்கு ஓல்டு புக்ல. இதுல கல்வியை பொருள் போல வைத்திருப்பனும் அதை வந்து பிறரால் கொல்லப்படாது. ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது. ஒருத்தர் கல்வி பெற்றிருந்தா அவர்கிட்ட அந்த கல்வியை யாராலும் எடுக்க முடியாது. அதே மாதிரி அவர் எத்தனை பேர்த்துக்கு கொடுத்தாலும் அதுல வந்து அந்த கல்வியில குறைவு இருக்காது. மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் அந்த கல்வியை கவர முடியாது. ஆதலால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியே ஆகும் அப்படின்னு இந்த பாடல் சொல்றாங்க. மற்றவையெல்லாம் செல்வம் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா இதுல விச்சை அப்படின்னா என்னன்னு அடிக்கடி கேள்வி கேட்டிருக்காங்க. விச்சை அப்படின்னா கல்வி என பொருள்படும். அடுத்த பாடல் பாத்தீங்கன்னா இது நியூ புக்ல கல்வி கரையில கற்பவள் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்த அமைவுடைய கற்பவே நீருளிய பாலும் குறுகின் தெரிந்து. இதற்கு பொருள் பாத்தீங்கன்னா உலகில் உள்ள அனைத்து கல்வியையும் கற்க முடியாது. ஆனால் நமக்கு இருக்கும் சில நாட்களிலேயே பல நோய்களாலும் பிரச்சனைகளாலும் நமக்கு தேவையான அறிவை பெறுவது கடினம். ஆகவே நீரை பிரித்து பாலை குடிக்கும் அன்னப்பறவையை போல் நாம் தேவையானவற்றை தேர்ந்தெடுத்து கற்க வேண்டும் என்பதே இதன் கருத்து. இந்த இதுல பாத்தீங்கன்னா கல்விங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம உலகத்தில் இருக்கிற அனைத்து வகையான கல்வியும் கற்க முடியாது. அது ஏன்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பல நோய்கள் பிணிகள் எல்லாம் வரும். நமக்கு தேவையான அறிவை எப்படி பெறணும்னா அன்னப்பறவை எப்படி நீரையும் பாலை வச்சா பாலை மட்டும் குடிக்குதோ அது மாதிரி நமக்கு தேவையானவற்றை தேர்ந்தெடுத்து கற்க வேண்டும். இதுல பாத்தீங்கன்னா கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்ற வரி இடம்பெற்ற நூல். அதே மாதிரி பாலும் குறுகின் தெரிந்து என்ற வரி இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. அதற்காகத்தான் இந்த பாடல் வரி மற்றும் பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இது முக்கியமான பாடல். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பின் நாம் செய்தானும் சென்று கொழல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு. இதனுடைய பொருள் பாத்தீங்கன்னா நாயின் கால் விரல்கள் நெருங்கி இருக்கும். அதனை போல சிலர் நம்மோடு நெருக்கமாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஈயின் கால் அளவுக்கு கூட நமக்கு உதவ மாட்டார்கள். அப்படிப்பட்ட நட்பால் நமக்கு என்ன பயன்னு கேட்கிறாங்க. அதே மாதிரி வாய்க்கால் தொலைவில் உள்ள நீரை கொண்டு வரும். வாய்க்கால் வந்து தொலைவில் உள்ள நீரை கொண்டு வரும். அந்நீரை வயலுக்கு பாய்ச்சி விளைய உதவும். வாய்க்காலை போல உதவும் மனிதர்கள் இருக்கிறார்கள். எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அவர்கள் நட்பை நாம் தேடிக் கொள்ளுதல் வேண்டும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் இந்த வரி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. அது மாதிரி அவங்க அந்த மாதிரி நட்பு உள்ளவங்களை வந்து எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் சென்று நம்ம நட்பு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். இது வந்து ஓல்டு புக் நியூ புக்கில் இந்த மூன்று செய்யுள் பகுதியும் ரொம்ப முக்கியம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய குறுகுன்னா என்ன, அதே மாதிரி நான் விச்சைனா என்னன்னு கேட்டிருந்தேன். இதெல்லாம் வந்து நம்ம ஸ்கூல் பிடிஎஃப் புக்கு வந்து அனுப்புகிறப்ப நீங்கள் சொற்பொருளை ஓரளவுக்கு தெரிஞ்சுங்க. இதில் மேலும் சிலதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல இருந்து கேட்கப்பட்டது. நாலடியாரை தொகுத்தவர் யார்? அதிகாரமாக வகுத்தவர் யார்? அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பதுமனார். நாலடியாருக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் யார்? பதுமனார். முப்பாலாக, அதாவது நாலடியாரை முப்பாலாக பகுத்தவர் தருமர். நாலடியார் இயற்றப்பட்ட காலம் சங்கம் மருவிய காலம். பெருமுத்திரையரை பற்றி கூறும் இந்நூல், அதாவது முத்தரையரை பற்றி கூறும் நூல் எந்த நூல்னு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல இருக்கும். அது நாலடியார். இந்த நூல் பார்த்தீங்கன்னா 3 பிரிவுகளை உடையது. அதாவது நாலடியாரோட நூல் பகுப்பு பார்த்தீங்கன்னா 3 பால், 12 இயல்கள், 40 அதிகாரங்கள் கொண்டது. அறத்துப்பால்ல 13 அதிகாரங்கள், அதாவது 130 பாடல்கள். பொருட்பால்ல 24 அதிகாரங்கள், 240 பாடல்கள். இன்பத்துப்பால்ல 3 அதிகாரங்கள், மொத்தம் 30 பாடல்கள். சேர்த்தனீங்கன்னா மொத்தம் 400 பாடல்கள் கொண்டது நாலடியார். ஜியு போப் இந்நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். அப்போ நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப் அவர்கள். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில். இதுல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில். இதுல நாலுனா என்ன, இரண்டுனா என்ன அப்படிங்கிற கேள்வி முக்கியம். நாலுனா நாலடியார், இரண்டுனா திருக்குறளை குறிக்கும். நாலடியாரின் முதன் முதலில் உள்ள இயல் எந்த இயல்னு பாத்தீங்கன்னா துறவியலாகும். நாலடியாரின் உரைகளை உள்ளடக்கிய நூல் நாலடியார் உரைவளம் என்ற நூலாகும். சொல்லாய்ந்த நாலடி நானூறும் நன்கினிது என நாலடியார் சிறப்பிக்கப்பட்டுள்ளது. வாழ்க்கையின் எளிமையான பொருட்களை உவமைகளாக கையாண்டு நீதி புகட்டும் நூலாக விளங்குவது நாலடியார் ஆகும். இந்த நாலடியார் நூலை வந்து சில உரையாசிரியர்கள் வந்து மேற்கோளாக கையாண்டுள்ளனர். அவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா பரிமேலழகர், நச்சினார்க்கினியர், அடியார்க்கு நல்லார் போன்றோர் மேற்கோளாக கையாண்டுள்ளனர். இந்த நச்சினார்க்கினியர் மேற்கோளாக கையாண்ட கேள்வி அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி, உங்களுக்கு தெரியும். இதுல சில முக்கியமான மேற்கோள்: கல்வி கரையில கற்பவர் நாள் சில, ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே நீரொழிய பாலுன் குறுகின் தெரிந்து. கல்வி அழகே அழகு என்று கூறும் நூல் நாலடியார். இதுல முழு பாடலும் கொடுத்திருக்கோம். கல்வி கரையில கற்பவர் நாள் சில, மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்த அமைவுடைய கற்பவே நீருளிய பாலும் குறுகின் தெரிந்து. இதுல இந்த இடைப்பட்ட தெல்லிதின் ஆராய்ந்த அமைவுடைய கற்பவே இந்த வரி இடம்பெற்ற நூல்னு கூட கேட்பாங்க. அதனால முதல் வரி கடைசி வரி இல்லாம இடைப்பட்ட வரிகளையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லதுதான். கல்லேறையாயினும் கற்றாரை சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர். இதுவும் முக்கியமான மேற்கோள். தொல் சிறப்பின் ஒன்னிற பாதிரி பூ சேர்தலார் புத்தோடு தண்ணீர்க்கு தான் பயந்தாங்கு. இந்த வரியும் நாலடியாரில் இடம்பெற்றுள்ளது. மலைமிசை தோன்றும் மதியம் போல் யானை தலைமிசை கொண்ட குடையர், நிலமிசை துஞ்சினார் என்றெடுத்து தூற்றப்பட்டாரல்லால் எஞ்சினார் இவ்வுலகத்தில்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நெல்லுக்கு உமியுண்டு நீருக்கு நுரையுண்டு என்ற வரி. செல்வம் சகடக்கால் போல் வரும், இந்த வரி இடம்பெற்ற நூல் நாலடியார். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்ற அல்ல பிற. இதெல்லாம் முக்கியமான மேற்கோளாக உள்ளன. வாழ்க்கையின் எல்லா இன்னல்களுக்கும் காரணமாக அறியாமையாகிய மயக்கத்தை தீர்ப்பது கல்வி. அந்த கல்விக்கு ஒரு நாலடியார் ஒரு நல்ல பாடல் கொடுத்திருக்காங்க. இம்மை பயக்குமால் ஈய குறைவின்றால் தம்மை விளக்குமால் தாமுளரக் கேடின்றால் எம்மை உலகத்தும் யாம் காணும் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. இந்த பாடல் ஏன் கொடுத்தோம்னா இந்த மம்மர் அறுக்கும் மருந்து இந்த வரி இடம்பெற்ற நூல்னு கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல. அதனால இதுல நாலடியார் என்னங்கிறத பார்த்தோம். இதுல முதல்ல பார்த்தீங்கன்னா 18 மேல்கணக்கு நூல்கள்ல அந்த 18 நூல்கள் என்னென்ன, அதே மாதிரி 18 கீழ்கணக்கு நூல்கள்னா என்ன, இருண்ட கால இலக்கியம், சங்க மருவிய கால இலக்கியம் அப்படின்னெல்லாம் அழைக்கப்படுகிறது எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்கள். இதுல 18 நூல்கள் உள்ளன. அதுல அறநூல்கள்ல 11 நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறநூல்கள் அல்லது 18 கீழ்கணக்கு நூல்கள்ல 11 நூல்கள் அறநூல்களாக உள்ளது, 6 நூல் அகநூல்களாக இருக்கிறது. அதே மாதிரி புறநூல் பார்த்தீங்கன்னா களவழி 40 இயற்றியவர் பொய்கையாருங்கிறத பார்த்தோம். அதே நாலடியாரை இயற்றியவர் யார், அதனுடைய வெண்பா வகை என்ன, நாலடியார் எந்த வகை நூல்களில் ஒன்று, எத்தனை வெண்பாக்களால் ஆனது, நாலடியாரின் வேறு பெயர்கள் என்னென்ன, நாலடியாரில் உள்ள 3 முப்பகுப்புகள் என்னென்ன, 4 2 சொல்லுக்குருதி அடியில் 4 என்பது எதை குறிக்கிறது, 2 என்பது எதை குறிக்கிறது, விச்சைனா என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமான மேற்கோள்கள், அதே மாதிரி நாலடியாரை தொகுத்தவர் வகுத்தவர் யார், கடவுள் வாழ்த்து பாடியவர் யார், முப்பாலாக பகுத்தவர் யார், இது இயற்றப்பட்ட காலம் என்ன, முத்தரையரை பற்றி கூறும் நூல் எது, நாலடியாரின் நூல் பகுப்பு என்ன, அதாவது எத்தனை பால், எத்தனை இயல்கள், எத்தனை அதிகாரங்கள் கொண்டது, அறத்துப்பால்ல எத்தனை அதிகாரங்கள், பொருட்பால்ல எத்தனை அதிகாரங்கள், இன்பத்துப்பால்ல எத்தனை அதிகாரங்கள், நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார், பழகு தமிழ் சொல்லுறமை 4 2ன்னா அதுல 4னா என்ன, 2னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களோட ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். இதை ஜஸ்ட் நீங்கள் ஒரு தடவை கேட்டிங்கனாவே உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். Thank you, thank you all.